பயங்கரவாதி யாசின் மாலிக் தன்னுடைய சார்ஜ் ஷீட்ல ஒரு முக்கியமான விஷயத்த இன்னைக்கு சொல்லியிருக்கார். அதாவது பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பயங்கரவாதி ஹஃபீஸ் சையதை சந்தித்ததற்காக மன்மோகன் சிங் என்னை பாராட்டினார் அப்படின்னு சொல்லியிருக்கார். எதுக்காக ஹஃபீஸ் சையதை சந்திக்க சொன்னார் அப்படின்னா, ஒரு பேக்டோர் என்ட்ரி வழியாக பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் அமைதி பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக. தெளிவா என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னு சொன்னா, அப்ப இருந்த I B officer V K Joshi வந்து அவரை, அதாவது இந்த யாசின் மாலிக்கை மீட் பண்ணி, நீ வந்து ஹஃபீஸ் சையத், அதாவது அங்க ஹஃபீஸ் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அரசியல்வாதி தலைவர்கள் மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய ஜிஹாத் கமிட்டியில இருக்கக்கூடிய அந்த பயங்கரவாதிகள் அவங்களோடையும் சேர்த்து பேச்சுவார்த்தை நடத்தினா மட்டும்தான் இந்த அமைதி பேச்சுவார்த்தை என்பது நடத்த முடியும், அதனால அப்பதான் அமைதி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை வச்சு அதற்காக ஒரு பணியை செய்யற மாதிரி சொல்லியிருக்காரு.
பயங்கரவாதிகள்.
அதுக்காக யாசின் மாலிக்கும் பாகிஸ்தான்ல வந்து ஹஃபீஸ் சையத்தை எல்லாம் சந்தித்து பேசியதாகவும் அதுல வந்து பயங்கரவாதத்தை கைவிடும்படி பேசியதாகவும் சொல்லியிருக்கார். அது முடிஞ்ச உடனே மீண்டும் இந்தியாவுக்கு வந்தவுடன் இதே ஐபி ஆபீசர் மூலமாக மன்மோகன் சிங்கோட வந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி அந்த மீட்டிங்ல வந்து என்எஸ்ஏ, அப்ப இருந்த என்எஸ்ஏவா இருந்த நாராயணன் அவர்களும் அப்போ உடன் இருந்ததாக அந்த டயத்துல வந்து மன்மோகன் சிங் இவருக்கு வந்து நன்றி சொன்னிருக்காரு யாசின் மாலிக்குக்கு அப்படின்னு சொல்லி யாசின் மாலிக்குடைய சார்ஜ் ஷீட்ல இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த செய்தி இன்னைக்கு என்டிடிவில வந்திருக்கிறது.
அதோட மட்டும் இல்லாம இன்னொரு செய்தி கூட அதற்கு நீங்க அதை முழுக்க படிச்சீங்கன்னா தெரியும். இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி பிரச்சனை வந்த இவங்க போய் பேச்சுவார்த்தை நடத்தின உடனே நம்மிடம் இந்தியா நட்புக்கு அமைதிக்கு வந்துட்டாங்க, அதனால நம்ம இனி நண்பர்களாக இருக்க வேண்டும், அதனால பயங்கரவாதத்தை எல்லாம் நம்ம இப்ப நிறுத்தி விடலாம் என்று ஹபீஸ் சயீத் உடனே களமிறங்கினார்.
சொன்னார். ஆஹ் ஆமா
இதே அந்த அவருக்குள்ள கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்ல அவன் யாசின் மாலிக் சொன்னதாக வந்திருக்கிறது.
சொ ஆமா
இதுல ஒரு வேடிக்கையை பார்க்கணும். இந்த பேச்சுவார்த்தை அதன் நோக்கத்தில் இருந்ததா என்ன நோக்கத்தில் இருந்ததுன்னு ஃபர்ஸ்ட்ல நம்ம அனலைஸ் பண்ணுவோம். பண்றதுக்கு முன்னாடி ஒரு இது என்ன அப்படின்னு சொன்னா, பாகிஸ்தானோட பேச்சுவார்த்தை எல்லா நாட்டிலையும் இப்ப இந்தியாவில கூட என்ன இப்பவும் ட்ராக் டு டிப்ளமசிங்கிறது எப்பவுமே இருக்கும். ஆனா ட்ராக் டு டிப்ளமசிக்கு ஒரு டெசிக்னேட்டட் டெரரிஸ்ட யூஸ் பண்ணினதுங்கிறதையும் கூட அயோக்கியத்தனம் உலகத்துல எதுவும் இருக்க முடியாது.
நிச்சயமாக
ட்ராக் டு டிப்ளமசி எல்லா இடத்துலையும் தான் இருக்கும். இப்ப கூட என்ன நடக்காமையா இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த கவர்மெண்ட்லையும் பண்ணத்தான் செய்வா. ஆனா யாரு வந்து the most wanted டெரரிஸ்டோ, யாரு வந்து தொடர்ந்து ஒரு அட்டாக்கை பண்ணிக்கிட்டு இருக்கானோ அவன்கிட்ட போய் நாங்க வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னா முதல்ல ஸ்ட்ராட்டஜி இட்செல்ஃப் is wrong. இல்லை அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி இவர்களை செய்வதற்கு யாராவது தூண்டினார்களா, இல்லைன்னா இவர்கள் முட்டாள்களாக இருந்தார்களான்னு பார்க்கணும்.
ரெண்டாயிரத்தி ஆறுல இது ஏதோ நடந்ததாக அவர் சொல்றார்.
ஆமா ஆமா.
நீங்க ரெண்டாயிரத்தி ஆறுன்னு சொல்லும் போது எனக்கு சில ஞாபகங்கள் வருது. ரெண்டாயிரத்தி ஆறுல தான் இந்த வாரணாசியில இந்த சங்கட் மோக்ஷன் பாம் பிளாஸ்ட் இதெல்லாம் நடக்குது. அதுல கிட்டத்தட்ட இருபத்தி சில்லற பேரோ ஏதோ இறந்து போனாங்க, அதாவது அந்த காசியில. அப்ப அகமதாபாத் ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு பாம்பிங் நடக்குது. அதில் லஸ்கர் இ தொய்பா தான் அதில் சம்பந்தப்பட்ட அமைப்பு. நல்லா தெரிஞ்சுக்கணும். இவங்க பேச்சுவார்த்தை நடத்தின உடனே ஹபீஸ் இது எல்லாரும் அமைதியாக இருக்க சொன்னார் அப்படின்னு சொன்ன காலகட்டம். அந்த இதுல ஏழு ரயில்ல குண்டுகள் வைக்கப்பட்டது. எங்கன்னா பாம்பேல வைக்கப்பட்டது. அதுல எனக்கு தெரிஞ்சு நாற்பத்தி சில்லற பேரோ இல்லை இருநூத்தி சில்லற பேர் இறந்து போனாங்க. இருநூத்தி ஆறு பேரோ இருநூத்தி ஏழு பேரோ இறந்து போனாங்க. ஏழு ரயில்ல வெடிச்சது. அதுக்கு பின்னாடி லஸ்கர் இ தொய்பா தான் இருந்தாங்க. அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, மன்மோகன் சிங் சொன்னாரா, இவர் போய் பேசினாரா, இவர் பேசின உடனே அவர் நீங்கள்லாம் செய்யாதீங்கன்னு சொன்னாரா, உடனே அமைதி நிலவியதான். புரிஞ்சுக்கணும் இந்த ஸ்டேட்மெண்ட்டு எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அப்ப ஹபீஸ் இது யோக்கியன் ஆயிட்டானா?
அத
அதே வருஷம் இவங்க எந்த வருஷம் பேசினாங்களோ அப்பதான் இந்த பாம் பிளாஸ்ட் நடந்தது. முக்கியம் அது இல்லை. அதுக்கப்புறம் தொடர்ந்து பல அட்டாக் நடந்து கொண்டே இருந்தது. அதே வருஷம்தான் மாலேகான் குண்டு வெடிப்பு நடந்தது. அதுக்கு அடுத்து சம்ஜௌதா எக்ஸ்பிரஸ் பிளாஸ்ட் நடந்தது. இந்த மாலேகான் குண்டு வெடிப்பு நடத்தும் போது அதுல ஆரம்பத்தில் இதுல யார் மேல் குற்றச்சாட்டு வீசப்பட்டதுன்னா சிமி. சிமிங்கிற அமைப்பு உங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொன்னா தடை செய்யப்பட்ட அமைப்பு. நம்ம ஜவாஹிருல்லா முன்னாடி இருந்த அமைப்பு. இப்ப எல்லாருக்கும் ஈஸியா புரியும்ல. இவங்க தான் முதல்ல அந்த குண்டு வெடிப்புக்கு பின்னாடி இருந்ததாக. அதே மாதிரி சம்ஜௌதா எக்ஸ்பிரஸ் வரும்போது ஜெய்ஷோ வேற ஏதோ ஒரு அமைப்பின் மீது அந்த ஏதோ அவங்களா இல்லைன்னா வேற ஹர்கத்துல் இஸ்லாமி அவங்க மேலேயோ யாரோ தான் முதல்ல அந்த வழக்கு பதியப்பட்டது. அப்புறம் மெக்கா மஸ்ஜித் பிளாஸ்ட் வருது. அப்புறம் மாலேகான் பிளாஸ்ட் டூ வருது. ஸோ இதெல்லாம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு வருது. நடந்துகிட்டு வரும்போது ரெண்டாயிரத்தி ஏழு நவம்பர் மாசம் பாம்பேல தொடர் குண்டு வெடிப்பு, அந்த பாம்பே அட்டாக் நடக்குது. ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தி இருபத்தி மூணு இருபத்தி ஆறு நவம்பர் மாசம். அதே மாசம்தான் நான் பார்த்தது என்னன்னா, ஹிந்து பத்திரிகையில அப்போ ஒரு செய்தி வருது, மாலேகான் குண்டுவெடிப்புக்கு பின் ஒரு ஹிந்து அமைப்பு உள்ளதாக தெரிகிறதுன்னு ஒரு செய்தி. இந்த செய்தி யாரு ரிலீஸ் பண்ணதாக ஹிந்து பத்திரிகை எழுதுன்னா, மகாராஷ்டிரா ஏடிஎஸ் இந்த செய்தியை வெளியிட்டதாக சொல்கிறது. அப்ப இந்த பேச்சுவார்த்தையில இந்த நாட்டில் நடக்கக்கூடிய பயங்கரவாத செயல்கள், அதுல எல்இடி சம்பந்தப்பட்ட பல செயல்கள் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழுலயும் நடந்திருக்கு. அப்ப இந்த பாம்பே பிளாஸ்ட் எல்இடி தான் அதுக்கு வெர்டிக்டும் வந்திருக்கு. அப்போ அபினவ் பாரத்ங்கக்கூடிய ஒரு அமைப்பின் பெயரை வந்து சேர்க்கிறாங்க. அப்பதான் இந்த ஹிந்து டெரர் அப்படிங்கக்கூடிய ரிமார்க்கும் செய்யப்படுகிறது. நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ இங்க இருந்து இந்த துலுக்கம் அங்க போய் ஹஃபீஸ் சயீதுட்ட சொன்ன உடனே அவர் குரான் வசனம் எல்லாம் சொல்லி எல்லாத்தையும் நிறுத்தி விட்டார் அப்படின்னு சொன்னா மும்பை தாக்குதல் எப்படி நடந்தது? ஏழு ரயில் தாக்குதல் பாம்பேல எப்படி நடந்தது? மும்பை அந்த மும்பை பெரிய டெரர் அட்டாக்கு ஜஸ்ட் முன்னாடி நீங்க வந்து இந்த ஹிந்து அமைப்பை பேரை சொல்றீங்க, எப்படி நடந்தது? அப்போ இந்த ஹிந்து டெரருங்கக்கூடியதை காயின் பண்றதுக்குள்ள சூழ்ச்சியில மன்மோகன் சிங் அரசுடன் லஷ்கர் இ தொய்பாவும் சேர்ந்து வேலை செய்ததா? இந்த விசாரணை இப்பொழுது நடத்தப்பட வேண்டும். நீங்க இந்த டைமிங் பாருங்க, இந்த நடந்த இதுல இதுல யார் யார் அக்யூஸ்ட், அதுக்கப்புறம் எல்இடி என்ன பண்ணிச்சு, அதே மன்மோகன் சிங் இருக்கிற காலத்திலேயே இந்த பேச்சுவார்த்தை நடந்து நான் யோக்கியன் என்று எல்லாத்தையும் சண்டை போடாதேன்னு அவன் சொன்ன நேரத்துலதான் இந்த ஏழு குண்டு ட்ரெயின்ல குண்டு வெடிப்பு நடந்தது. அதுல அபினவ் பாரத்தை நீங்க சேர்க்கல, அதுல எல்இடி தான் இன்னைக்கு இருக்கும். அப்ப இப்படி ஹஃபீஸ் சயீது ரொம்ப பெரிய புரட்சியை செய்தார், மன்மோகன் சிங் புரட்சியினால் அது நடந்தது. இது வந்து தப்பா இல்லையா?
நிச்சயமாக தப்பு.
ஏன்னா நடந்த வெடிகுண்டோடு என்னென்ன அமைப்புகள் சம்பந்தப்பட்டிருக்குன்னா எங்கெங்க நடந்திருக்கு, இவங்க சொன்ன பீரியட்ல இருந்து அதுக்கப்புறம் தொடர்ந்து நடந்த விஷயங்களை பார்த்தா ஹஃபீஸ் சயீதுக்குள்ள அமைப்பு தான் ஈடுபட்டிருக்கு. ஹஃபீஸ் சயீத் ஆனால் வந்து அமைதியை சொன்னார்னா அது நம்புற மாதிரியா இருக்கு. ஹிந்து பத்திரிகை அலுவலகம் இருக்கிறது, கல் எறியாதீர்கள் அப்படின்னு சொன்னப்புறம் தான் கல் விழுந்துதான் தீகா கூட்டத்துல. அந்த மாதிரி இல்ல இருக்குது.
ஆமா.
அப்ப இதை யாரை ஏமாத்துவதற்காக இது செய்யப்பட்டது? இது இந்த பேச்சுவார்த்தை நடந்த உடனே ஹிந்து டெரர் கூடியது சொல்லப்படுகிறது. அப்படி சொல்லப்படுகிறது அப்படின்னு சொன்னா எல்இடிற்காக ப சிதம்பரம் இந்த விஷயத்தை செய்தாரா அப்படின்னா ப சிதம்பரம் என்று விசாரிக்கப்பட வேண்டிய முதல் குற்றவாளியாக நான் பார்க்கிறேன். இந்த ஸ்டேட்மெண்ட்டுங்கக்கூடியது ஏதோ எல்இடியோட ட்ராக் டு டிப்ளமசியில பண்ணாங்க, நான் அதை பெருசா இதெல்லாம் பிஜேபி ட்வீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நான் இதை ஒரு பெரிய விஷயமா பார்க்கல. நான் பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா, இவர் சொல்லக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த மாதிரி ஒரு செயல்பாடு இருந்தாச்சுன்னா இந்தியன் செக்யூரிட்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் சோனியாவின் யூபிஏ அரசுக்காக காம்ப்ரமைஸ் செய்யப்பட்டுள்ளதா? இந்த விசாரணை என்பது உடனடியாக மோடி அரசால் நடத்தப்பட வேண்டும். இது வந்து ஒரு அட்மோஸ்ட் ஒரு அட்மோஸ்ட் ப்ரையாரிட்டியில பண்ண வேண்டிய விஷயம்.
இதற்கு முன்னாடி இருந்த பெரிய பெரிய அதிகாரிகளும் இந்த மாதிரியான விசாரணையில் உட்படுத்தப்பட வேண்டும். ஒரு பொலிட்டிக்கல் மாஸ்டர்ஸ்க்காக செக்யூரிட்டியை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுவது சரியல்ல. இது சட்ட ரீதியாக இது வந்து தண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். எப்படி ஒரு பொலிட்டிக்கல் பாஸ் சொல்லியாச்சுன்னா நியாயப்படி நீங்க அவரை டாஸ்கில் எடுக்கணும். அதுக்கு மாறாக அவங்களுக்குள்ள விஷயத்தை நீங்க செயல்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க சம்பளம் வாங்குறது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாட்டியா இல்லை அப்படின்னு சொன்னான்னா இந்த அரசியல் கட்சி தலைவர்கள்ட்டையா? இது ஒரு கண்டிக்கத்தக்க போக்கு. இன்னைக்கு கூட இப்ப தமிழ்நாட்டுல கூட பல காவல்துறை அதிகாரிகள் இப்படி இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவை படையெடுத்து வருவேன்னு சொல்லவன் மேல நீங்க கேஸ் போடுறது இல்லை. டே இப்படி சொன்னா பாடுறான்னு ஒருத்தன் சொன்னான்னா அந்த பேச நம்ம மேல கேஸ் போடுறது, இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? ஸோ இதெல்லாம் வந்து sin, it is not a crime. இது வந்து நம்ம சாதாரண ஒரு விஷயத்துல டீல் பண்ண வேண்டியதல்ல. இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து ஒரு அரசியலுக்காக பாஜக என்று பயன்படுத்துவதாக இருந்தால் நான் பாஜகவையும் கண்டிக்கிறேன். இது அரசியல் அல்ல, இது தேசத்தின் எக்ஸிஸ்டன்ஸ், அதற்கான ஒரு விஷயம். அதனால இந்த அறிக்கையின் அடிப்படையில இந்த எல்லா விஷயங்களும், குறிப்பாக ப சிதம்பரம் அவர் தான் இந்த ஹிந்து டெரருங்கக்கூடியதை இது பண்ணாரு. ப சிதம்பரம் முதலில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். இந்த சூழ்ச்சியில அவர் எந்த அளவு சம்பந்தப்பட்ட பட்டிருக்கிறார் என்பதை பார்க்கணும். ரெண்டாவது, இந்த மாதிரியான விஷயம் மன்மோகன் சிங் அவர்களின் அப்ரூவலோடு நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, அடிக்கடி சிலவங்க சொல்லுவாங்க, ரைட் பர்சன் இந்த ராங் பார்ட்டின்னு. இது மட்டும் உண்மையாக இருந்தால் he is a criminal. என்னை பொறுத்தளவில் is not a right or wrong person, is a criminal. ஏன்னா இந்த நாட்டோட ஒரு வாண்டட் கிரிமினலோட நீங்க ஒரு பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டு அதே நேரத்தில் அந்த ஆர்கனைசேஷனை இந்தியாவுக்குள்ள இவ்வளவு பயங்கரவாதத்தையும் செய்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, இன்னும் எல்லா கேஸும் இருக்கு, ரெஜிஸ்டரான கேசஸ் தான் இது எல்லாமே. நான் என் கற்பனையில சொல்லலை. அந்த ட்ரெயின் பாம்பிங்ஸுக்கு எல்இடி நீங்க தான் போட்டிருக்கீங்க, பாம்பே குண்டு தாக்குதல் எல்இடி நீங்க தான் சொல்லியிருக்கீங்க, ட்ரையலும் நடத்தியிருக்கீங்க, அது எல்லாமே யூபிஏ கவர்மெண்ட் தான் பண்ணியிருக்கு. அப்படி நீங்க வந்து அது நியாயமான விஷயம் அப்படின்னு சொன்னா நீங்க நாட்டை ஏமாற்றி இருக்கிறீர்கள்னு அர்த்தம். ஆனால் ஒரு பிரதமரே ஒரு சொந்த நாட்டுக்கு துரோகம் செய்த வரலாறு என்பதை காங்கிரஸ் கட்சி படைத்திருக்கிறதுன்னா அந்த கட்சி இந்த நாட்டில் இருப்பதற்கு தகுதியானதா தகுதியானதா என்பதை விட இந்த கட்சி இந்த நாட்டில் இருக்க வேண்டுமா இன்னைக்கு இந்த நாடு தீர்மானிக்கக்கூடிய ஒரு கட்டாய சூழலில் இருப்பதாக பார்க்கிறேன். இதோட நம்ம எதை பார்க்கணும்னா, சாம் பிட்ரோடா இன்னைக்கு கொடுத்துருக்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, அதாவது நம்ம பாகிஸ்தானோட நம்ம ரொம்ப நட்பு பாராட்டணும், நான் பாகிஸ்தானில் நான் இருக்கும்போது என் வீட்டில் இருந்த மாதிரி நான் உணர்ந்தேன், சாம் பிட்ரோடோட ஒரு ஸ்டேட்மெண்ட் நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது Congress is a habitual offender அப்படிங்கக்கூடியது தெளிவாக நமக்கு புரிகிறது. ஆனால் இந்த சார்ஜ் ஷீட்டின் அடிப்படையில் ஒரு பெரிய அளவு விசாரணை என்பதை உடனடியாக இந்திய அரசு நடத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கிறேன்.